ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழில் outsource pdf வார வாரம் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுபடி இது வந்து செகண்ட் வீக்குக்கான P D F, P D F number two. So இது எந்த புக்கில் இருந்து எடுத்திருக்கேன்னா, தமிழ் சொல் விளக்கம் அப்படிங்கிற புக்கில் இருந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் இருக்கிற பக்கங்களை படித்து அனலைஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு பன்னெண்டு பேஜுக்கு ஷார்ட்டாக கிறிஸ்பாக நோட்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி, இதில் என்னென்ன கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எதிரிடை சொற்கள், அதுக்கப்புறமா வந்து இதில் எது ஹைலி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமோ, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோ அதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். அடுத்து ஆண்பால் பெண்பால் பெயர்கள், போலி, ஒருமை பன்மை, வடச்சொல், தன்வினை பிறவினை, இனமொழி சொற்கள், அடுத்து புணர்ச்சி, வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம். ஸோ இதுதான் எல்லாமே கவர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் வந்து உங்களுக்கான P D F weekly weekly P D F upload பண்ணுவேன். இது வந்து செகண்ட் pdf. Already போன வாரம் ஃபஸ்ட்டு pdf upload பண்ணியிருப்பேன். அது வந்து இந்த புக்கோட ஃபஸ்ட்டு பாதி, இந்த pdf புக்கோட செகண்ட் பாதி. நம்ம அடுத்த வந்து அடுத்த அவுட் சோர்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட அவுட் சோர்ஸ் புக்கை ஷார்ட்டாக கிறிஸ்பாக கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் யூடியூப்லேயே. ஸோ இதை ரெஃபர் பண்ணி அப்கமிங் எக்ஸாம் குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, பொது தமிழுக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைம் கம்மியாக இருக்குது, எனக்கு படிக்க முடியுமா டவுட்டாக இருக்குது, அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய கொஷின் வெளியிலேருந்து தான் கேட்க போகிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரில, பயமாக இருக்குன்னா இந்த pdf நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். கவர் பண்ணுறதும் உங்களுக்கு ஈஸியாகவே கவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து வீக் ஒன்னை வந்து முடிச்சிட்டிங்க, பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்க, இல்லை எழுதி முடிக்கணும்னா எழுதி முடிச்சுட்டு எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்கிறது தெரியும். Thank you.